கொளத்தூரில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கும் ஆணை ஆயிரம் நாட்கள் ஆகியும் அமல்படுத்தாத தமிழக அரசை கண்டித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டம். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து சுமார் ஆயிரம் நாட்களாகியும் பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் வடசென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் கொளத்தூர் மூகாம்பிகை திரையரங்கம் அருகே இன்று காலை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜி வி சுப்பிரமணியம் தலைமையில் மாவட்ட தலைவர் கணினி செல்வம் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பி கே சேகர், சென்னை மாவட்ட தொழிற்சங்க தலைவர் லயன் கோபால், கொளத்தூர் பகுதி செயலாளர்கள் சேரன், பெருமாள், திருவிக நகர் பகுதி செயலாளர்கள் போட்டோ கார்த்தி, சீனிவாசன், இளைஞரணி செயலாளர் விஜய், மாவட்ட நிர்வாகிகள் பாலசந்தர், வனிதாமணி, தேவராஜ், பகுதி தலைவர்கள் கொளத்தூர் குமரன், வழக்கறிஞர் கோகுலகிருஷ்ணன், வட்ட செயலாளர்கள் கமலக்கண்ணன், சேட்டு என்கின்ற ஜெயக்குமார், வட்ட தலைவர் சரவணன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்த கோரி தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர்.
இது ஏதும் தடையில்லை. மனமில்லை, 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 மனமில்லை. ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை, ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசே வஞ்சிக்காதே, திமுக அரசே வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்கள் கடந்தும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை, ஸ்டாலின் அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வடசென்னை வடக்கு மாவட்டம் மாவட்டத்தின் தலைவர் கணினி கா செல்வம் அவர்கள் தலைமையில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து கொளத்தூர் தொகுதியில மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இனிதாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கிடைக்கும் முறை மருத்துவர் ஐயா அவருடைய கட்டளை ஏற்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய வழிகாட்டுதல் பேரிலும் வடக்கு மண்டல இணைப்பு செயலாளர் ஏ கே மூர்த்தி அவருடைய அறிவுறுத்தலின் பேரிலும் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை பாட்டாளி மக்கள் கட்சி சிறை செல்லவும் தயார் என்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அவருடைய ஆதங்கத்தை வெளி வெளிப்படுத்தினார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருசனை வடக்கு மாவட்டத்துடைய பகுதி செயலாளர் வரிசையில கொளத்தூர் கிழக்கு பகுதி பெருமாள் அவர்களும், மேற்கு பகுதி கிழனி சேரன் அவர்களும், திருவிக்கா நகர் கிழக்கு பகுதி சீனிவாசன் அவர்களும், மேற்கு பகுதி கோட்டை கார்த்திக் அவர்களும், பகுதி தலைவர்கள் குமரன், வழக்கறிஞர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் தொழிற்சங்க சென்னை மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அண்ணன் கே எஸ் கோபால் அவர்களும், வன்னியர் சங்கத்துடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் கே என் ஆனந்த் அவர்களும், திரளான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெளிப்படுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டம் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை மருத்துவர் ஐயாவின் கட்டளை ஏற்று தொடரும், தொடரும், தொடரும்.